எஸ்ஸா Vairamani bro, it's cat live, no face. Ah Vairamani hi. ஏன் ஃபேஸா? எனக்கு ஃபேஸ் இல்லை ப்ரோ. ம் வாய்ஸ் மட்டும்தான் இருக்குது. Meena sister, Mary sister heart. இது கேட் சேனல் ப்ரோ, தப்பாக நினச்சிக்காதீங்க. கேட் சேனல், கேட் லைவ், இது இப்படி தான் இருக்கும் இந்த லைவ். ஓகே, பிடிச்சிருந்தா கண்டினியூ, பிடிக்காட்டி நோ ப்ராப்ளம். மம்மு ஹாய் வசா அண்ணா, மீனாக்கா, Vairamani okay super, thank you. என்னை இழு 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 இழுக்குதுடா உன்னை பெற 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 பெற. அல்லு அலிஃபா வந்தாங்களே, இப்போ தான் அவங்க வந்துட்டு போனாங்க. பட்ரு வெண்ணெய் வந்துட்டு போயிடுச்சு. ம் வைரமணி ப்ரோ, ம் it's cat live, no face. Yes Meena sister பரவாயில்ல வசா, ஹாட்டை தூக்கி கொடுக்குறாங்க பாருடா. வைரமணி ஹாய் தங்க மீனாட்சி வசா ஓகே தங்க மாமா ஹார்ட்டு மம்மு welcome Vairamani bro. சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி ஆன காத்தடி கொன்று தோறும். இந்த பொம்மை புது பொம்மை. ம் ஹாட்டின் ஷேப், ஹாட்டின் ஷேப் எப்படி போடுறது? ஐயோ எனக்கெல்லாம் செய்ய வரமாட்டேங்குதியா. ரசா ஷாக்கா செல்லக்கா நீ ஒரு லூஸ். என்னடா சொன்ன எரும மாட? இனிய பார்த்து லூசக்காங்கிற பிச்சு போடுவேன் படுவா. Vairamani you are singer? Yes, I am singer, I am a famous singer. ம் மீனா சிஸ்டர் முகமது ஹாய் சொல்கிறாங்க. வசா மேரிமா ஹார்ட்டு. மம்மு நீங்கள் எந்த ஊர்? வீரமணி ப்ரோ. வசா ஷாக்கா. டே எதுக்குடா என்னை அந்த மாதிரி சொன்ன? ஷாக்கா செல்லக்கா நீ ஒரு லூசக்காவா? இன்னைக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்திருக்கும். மீனா சிஸ்டர் என்ன பண்ணலாம் சொல்லுங்க? ஜூஸாக புழிஞ்சி சாத்துக்குடி மாதிரி புழிஞ்சு மிக்சியில் போட்டு அடிச்சிடுறேன் இவனை. வீரமணியில் வைரமணி தானே? அச்சோ Vairamani super nice, thank you. மேரிமா மீனு சிஸ் மம்மு ஷாக்கா நீங்கள் சிங்கரா? ஆமாய்யா நான் சிங்கர் தான். போ, என்ன எல்லாரும் இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, போங்க. நானும் சிங்கர் தான், நானும் சிங்கர் தான், நானும் சிங்கர் தான். வடிவேல் சொன்ன மாதிரி நானும் ரவுடி தான்டா, நானும் ரவுடி தான்டா. மீனா சிஸ்டர் வைரமணி அவங்க கலைமாமணி விருது வாங்கியிருக்காங்க. எஸ், I am Kalaimamani விருது வாங்கி கொண்டிருக்கிறேன். ம், Harivarman Padma Bhushan Ajith Kumar sir. Yes, Padma Bhushan Bhushan வந்து அஜித் குமார் வாங்கியிருக்காரு. நான் வந்து என்னடா அது கலைமாமணி விருது நான் வாங்கியிருக்கேன். மம்மு என்ன சிரிப்பே நக்கலா பீச் போடுவேன் பீச்சி. வசா அக்கா ஜூஸ் இருக்கு ஓவரா போட்டேன் குடிச்சிட்டேன் அக்கா, வாமிட்டு வர மாதிரி இருக்கு அக்கா. சை என்ன ஜூஸ்டா குடிச்ச?
Vairamani super nice, thank you thank you. Bala அரபு நாடே அசந்து நிற்கும் அழகியா நீ உருது கவிஞன் உமர்கயாமின் கவிதையா. ஹே ஹே ஹே. என்னம்மா? ம், சரி ம் சரிடா சரிடாம்மா ம் சரி. ஐயோ வந்துட்டாளே வ கடங்காரி கத்தி கத்திக்கிட்டு. மீனா சிஸ்டர் சூப்பர் சா. ஐயோ பாலா மீனா சிஸ்ன்னு சொல்லிட்டு கத்துறாரு. ரசா நெல்லிக்காய் தான் பெரிய நெல்லிக்காய், அதை ஓரளவு தாண்டா குடிக்கணும், அதிகமாக குடிச்சா அப்படி தான் செய்யும். கிடைக்கிறேங்கிறதுக்கானி வச்சு குடிச்சிருவியா? மீனா சிஸ்டர் பாலா ஹாய். என்னம்மா வேணும்? ம், சரி போ. பாலா வசா தம்பி வசா பாலா அண்ணா ஊம குசும்பண்ணா வணக்கம். வசா சிரிக்கணும். டேய் வேணாடா, நேற்று காமிச்சு விட்டுட்டு சும்மா இரி. மீனா சிஸ்டர் லஹில லஹிலா லஹில லஹிலா முகத்தை எப்போதும் மூடி வைக்காதே. ஏமா லூசு லூசு பட்டரு போடாங்கிட்டு. பாலா நான் ஊம குசும்பனா இல்லை, ஆமா வாய் குசும்பன். மம்மு எஸ் எஸ் வைரமணி ப்ரோ சிங்கர் சாக்கா வேண்டாம். பஸ்ஸா பாலாண்ணா சும்மா இங்க பாருங்க இங்க பாருங்க, அது செய்கிற சேட்டையை பாருங்க, இங்க பாருங்க சேட்டையை. அச்சோ அட்டிக்கிறேன் கொய்யால மீச்சு விடுவேன். உக்கார் உக்கார். ஏன் காலடி காலடி இதுக்கிட்ட விளையாடணுமா? ஏன் இவ்வளோ நேரம் எங்கே போனேன்? நான் லைவ் போடாதுக்கு முன்னாடி வந்து விளையாட வேண்டியதானே? லைவ் போட்டதுக்கப்புறம் வந்து விளையாடுற, அப்போல்லாம் எங்கே போய் தொலைஞ்ச? இப்போ வந்து அங்கே பேசாத என்கிட்ட விளையாடு. இதெல்லாம் என்ன ரொம்ப ஓவரா இல்லை? சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது தங்கச்சி, நீ நீ பண்ணுறதே ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. ஓடு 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 ஓடு.